அனைவருக்கும் வணக்கம். மிகவும் பழமை வாய்ந்த சிவ ஆலயங்களை தேடி நம்ம வந்து பதிவிட்டுட்டு வரோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா மிகவும் பழமை வாய்ந்த சிதலம் அடைந்த ஒரு கோவிலில் பூமியில் புதைந்து இருக்கக்கூடிய சிவலிங்கம், இந்த கோவிலை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த கோவில் எங்கே இருக்குது, இதோடைய வரலாறு என்ன, இந்த கோவில் இப்படி இருக்க காரணம் என்ன என்பதை இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம் வாங்க. இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா திருவண்ணாமலை மாவட்டத்தில் உக்கம்பெரும்பாக்கம் என்ற கிராமத்தில் தான் இந்த கோவில் வந்து அமைந்திருக்கு. இது வந்து மிகவும் பழமை வாய்ந்த ஒரு சிவன் கோவில். ஏரிக்கரை ஓரத்தில் வயல்வெளிக்கு நடுவில் தான் இந்த கோவில் வந்து அமைந்திருக்கு. காஞ்சிபுரத்துலேருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய கிராமம் தான் இந்த உக்கம்பெரும்பாக்கம். இந்த கிராமத்தில் உக்கம்பெரும்பாக்கம் ஏரி இருக்குது. அந்த ஏரி கரைக்கு கீழே தான் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவில் வழி இதுதான். வாங்க போய் பார்ப்போம். இந்த ரோடு கொஞ்சம் இப்போதைக்கு சரியில்லாமல் தான் இருக்குது. ஆனால் வண்டி போகிற மாதிரி இருக்குது. இது வந்து கிராம தேவதை கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், பச்சை கற்களால் செய்யப்பட்ட சாமி சிலை இங்கே ஒன்று இருக்குது. பச்சை கற்களால் செய்யப்பட்ட சாமி சிலை இங்கே சாதாரணமாக வச்சுருக்காங்க பாருங்கள். பூவாத்தா அம்மன் ஆலயம் அப்படிங்கிற ஒரு ஆலயம் இருக்குது. இதான் ஏரிக்கரை, ஏரி இருக்குது அது பக்கம். வாங்க, இதுதான் அந்த கோவில் நம்ம பார்க்க போகிற இடம். சுற்றி வயல்வெளி, இதுக்கு நடுவில் ஒரு வேப்ப மரத்துக்கு அடியில் தான் இங்கே வந்து மிகவும் பழமை வாய்ந்த சிவ ஆலயம் இருக்குது. இந்த கோவில் பார்க்குறதுக்கு ரொம்ப அமைப்பில் சின்னதாக இருக்குது. ஆனால் இந்த கோவிலுடைய அடிப்பீடம் பாருங்கள், முழுமையாக கருங்கற்களால் செய்யப்பட்டிருக்காங்க. இந்த கருங்கற்களை வைத்து இது ரொம்ப பழமையான கோவில் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. பார்க்குறதுக்கு நமக்கே நிறையவே தெரியுது. இங்கே பாருங்கள், சாமி சிலைலாம் ரொம்ப சிதலம் அடைஞ்சிருக்கு. அம்மன் சிலை போல் இருக்குது, உடஞ்சிருக்கு, அடிப்பகுதி மட்டும்தான் இருக்குது. என்ன காரணத்தினால இந்த மாதிரி சிதலம் அடைஞ்சு உடஞ்சிருக்குன்றது தெரியல. விநாயகர் சிலை பாருங்கள், ரொம்ப அரிச்சு இருக்குது. நந்தியம்பெருமான் தரையில் இருக்கார். இந்த நந்தியம்பெருமான் இங்கே இருக்க இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த விநாயகர் சிலை, அம்மன் சிலை, நந்தி இது எல்லாமே இந்த இங்கே மண்ணுக்குள்ளே மூடி இருந்தது. இங்கே மண்ணிலிருந்து நோண்டி எடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், ஒரு வேப்ப மரம், ஒரு பனை மரம், அதற்கு அடியில் ஒரு கோவில். அதுக்குள்ளே பாருங்கள், கருவறையில் சிவபெருமான் வந்து பூமிக்கு உள்ளே இருக்கார். அதாவது ஆவுடையார் பகுதி பார்த்தீங்கன்னாக்கா பூமியில் முழுமையாக புதஞ்சு வச்சிருக்கு. இந்த கோவில் அடிப்பகுதி மட்டும்தான் கருங்கற்களால் செய்யப்பட்டிருக்கு. அதற்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க செங்கற்களை கொண்டு அழகாக அடுக்கியிருக்காங்க. இந்த கோவில் அடுக்குன இந்த அமைப்பை வச்சு பார்க்கும்போது இந்த கோவில் எவ்வளவு அழகாக இருந்திருக்கும் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியுது. ரொம்ப பழமையான கோவில். இங்கே பாருங்கள், சிவலிங்கம் பூமிக்குள்ளே மண்ணில் புதஞ்சிருக்கு. சிறிய அறை தான். சிவலிங்க திருமேனியில் பாருங்கள், பிரம்மசூத்திர குறியுடன் இருக்குது.
இங்கே இன்னொரு சிவலிங்கமும் தனியாக இருக்குது. கோவிலுக்கு வெளியே வேப்ப மரத்துக்கு அடியில் பாருங்கள், ஒரு சிவபெருமான் தனியாக இருக்கார். இவரும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அற்புதமாக எந்த வித சேதமும் இல்லாமல் இருக்கார். இந்த சிவலிங்க திருமேனிலையும் பாருங்கள், பிரம்மசூத்திர குறி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வடிவமைப்பும் இருக்குது. ஒரே இடத்துல ரெண்டு லிங்க திருமேனி இருக்கிறது ரொம்ப ஆச்சரியமான பல கேள்விகளை தரக்கூடிய ஒரு கோவிலாக இந்த இடம் இருக்குது. இங்கே பல வருடங்களாக பூஜைகள் செய்யாமல் பராமரிப்பு இன்றி தான் இருந்திருக்கு. பாழடைஞ்ச கோவில் புதர் மண்டி நிறையவே கிடந்திருக்கு. அதற்கு பிறகு வந்த மக்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த இடத்த சீர்படுத்தி சுத்தப்படுத்தி பூஜைகள் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய சாமி சிலைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா மண்ணுக்குள்ளே தான் புதைஞ்சி இருந்திருக்கு. அதை வெளியே எடுத்து இங்கே இந்த மாதிரி வச்சு பூஜைகள் செஞ்சுட்டு வராங்க. இந்த உக்கம்பெரும்பாக்கம் கிராமம் பார்த்திங்கன்னா ரொம்ப பசுமையான ரொம்ப செழிப்பான கிராமம் தான். ஆனால் இந்த கோவில் இப்படி இருக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் சொல்கிறாங்க. இந்த ஊர் மக்கள் வந்து ஒன்றுபட்டு இந்த கோவிலை வந்து பராமரிக்கலை அப்படின்றதான் முக்கிய காரணமாக சொல்கிறாங்க. சிவனடியார்களுக்கும் சிவபக்தர்களுக்கும் குறிப்பாக சொல்லணும்னா சாமியை வழிபடுறதுக்கு எந்த விதமான தடைகளும் எந்த விதமான தகுதிகளும் இல்லை. கடவுளை வணங்குறதுக்கு உண்மையான பக்தி இருந்தால் மட்டும் போதும். பல காரணங்களால் வேறுபட்டு இருக்கிறதுனாலையும் மக்கள் வந்து ஒன்றுபடாமல் இந்த ஊரில் இந்த கோவில் இப்படி இருக்கிறதுக்கு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் உண்மையான காரணம் நமக்கு தெரியல. இந்த கோவில் இப்படி இருக்க காரணம் ஏதாவது தெரிஞ்சிருந்தால் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த கோவில் மீண்டும் பழைய நிலைக்கு வருவதற்கு யாராவது முன் வந்தீங்க அப்படின்னாலும் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோபுரம் பாருங்கள், ரொம்ப உயர்ந்த கோபுரமாக இருக்குது. உள்ளே வந்து ஹாலோவாக போகுது. அதாவது வெற்றிடமாகவே இந்த கோபுரம் வந்து எடுத்து போயிருக்காங்க. மிக பழமை வாய்ந்த கோவிலில் தான் இந்த மாதிரி வடிவமைப்புலாம் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேல் தளத்தில் கற்களை கொண்டே அடுக்கி கொண்டு போயிருக்காங்க பாருங்கள். மேலே கலசம் இல்லாமல் தற்போது வானம் பார்த்த சிவலிங்கமாக தான் இப்போ இந்த சிவபெருமான் இருக்கார். மழை பெஞ்சால் இந்த கோவில் கருவறைக்குள்ளே சிவபெருமான் மேலே நேராக தண்ணி விழுற மாதிரி இந்த கோவில் இப்போது சிதலமடைஞ்சு இருக்குது. இந்த சிவபெருமான் பார்க்குறதுக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள். இந்த சிவபெருமானுக்கு பிரதோஷ பூஜைகள் நடைபெறுது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய வயல்வெளி சார்ந்தவங்க சிவபக்தர்களும் வந்து ஒரு சில பேர் வந்து இங்கே விளக்கு ஏற்றிட்டு பூஜைகள் செய்துட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வெட்ட வெளியில் சிவபெருமான் இருக்கார் பாருங்கள். இப்போது நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா வெட்ட வெளியில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு கூரைகள் அமைக்கிறாங்க, புதிய கோவில்கள் கட்டுறாங்க, லிங்க திருமேனிகளை வந்து கண்டெடுக்கிறாங்க. ஆனால் பழமை வாய்ந்த கண்ணுக்கு எதிர இந்த மாதிரி சில கோவில்களும் இருக்க தான் செய்யுது. ஆனால் அதனுடைய வழிபாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு பல பேர் முயற்சிகள் செய்தால் மட்டும்தான் இந்த மாதிரி கோவில், பாழடைஞ்ச கோவில், பழமையான கோவில்லாம் வழிபாட்டுக்கு வரும் என்பது நம்ம தெளிவாக இருக்கணும்.
இங்கே இருக்கக்கூடிய வேப்ப மரத்துக்கு அடியில் சப்தகன்னியருடைய சிலை ஒன்று இருக்குது. அது முழுமையான பச்சை கற்களால் செய்யப்பட்ட சாமி சிலை. இந்த சாமி சிலையும் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பூமிக்கு அடியில் தான் புதஞ்சி இருந்ததாக சொல்கிறாங்க. அதை வெளியில் நோண்டி எடுத்து இந்த வேப்ப மரத்துக்கு அடியில் வச்சு தற்போது பூஜைகள் செய்துட்டு வராங்க. இந்த சாமி சிலை பச்சை கற்களால் செய்யப்பட்ட சாமி சிலையாக தான் காணப்படுது. இந்த மாதிரி நிறைய சிலைகள் வந்து இங்கே காணப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது காணாமல் போயிருக்கலாம், இல்லை வந்து பூமிக்கு அடியில் புதஞ்சி இருக்கலாம் அப்படின்னும் மக்கள் வந்து சொல்கிறாங்க. இந்த வேப்ப மரத்துக்கு அடியில் தான் தற்போது இந்த சப்தகன்னியர் சிலை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வராங்க. சிவபக்தர்கள் இந்த கோவிலுக்கு வந்து பிரதோஷ பூஜைகள் செய்துட்டு வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. காஞ்சிபுரத்திலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இந்த பழமையான கோவிலுடைய லொக்கேஷன் மேப் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். இந்த ஊரை சேர்ந்த நண்பர் ஒருத்தர் வந்திருக்காரு. அவர்கிட்ட இந்த கோவிலை பற்றி கேட்கலாம் வாங்க.
வணக்கம், என் பேர் விமல்குமார். எங்கள் ஊர் உக்கம்பெரும்பாக்கம். எங்கள் ஊரில் தான் இந்த கோவில் இருக்குது. நான் பிறந்ததுலேருந்தே இந்த கோவில் இப்படி தான் இருக்குது. ஆனால் முதல்ல இந்த அளவுக்கு சிதையாமல் தான், சிதையெல்லாம் இல்லை, நல்லா தான் இருந்தது. இப்போ தான் மழையினால் இப்படி சிதைஞ்சு போச்சு. இந்த நந்தி சிலையெல்லாம் மண்ணில் புதஞ்சி இருந்தது. இப்போ வந்து நோண்டி எடுத்துட்டாங்க. அதே மாதிரி அங்கே ஒரு 7 கன்னி சிலை இருக்குது. அதுவும் மண்ணுக்குள்ளே புதஞ்சி தான் இருந்தது. அதுவும் இப்போ நோண்டி வெளியே எடுத்து வச்சுருக்காங்க. இந்த கோயில் புதுப்பிக்கலான்னு ஆரம்பிக்கும்போது ஒரு சின்ன பிரச்சனையாகி அது அப்படியே நின்று போச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் வந்து பிரிட்டிஷ் காலத்துலேருந்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுவும் ஒரு பிரிட்டிஷ் இளவரசர் வந்து இங்கே இந்த கோயிலை பார்க்க வந்ததாக, குதிரையில் வந்ததாக இருக்கு சொல்லியிருக்காங்க. அந்த கல்வெட்டும் அந்த ஏரியில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. சிவன் சிலையெல்லாம் அந்த மண்ணுக்குள்ளே பதிஞ்சு தான் இருந்தது. அதுவும் இல்லாமல் நல்லா உயரமாக இருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் உயரம் கம்மியாக இருக்குது. அதே மாதிரி இங்கே பக்கத்தில் ஒரு அம்மன் கோவில் இருக்குது. அந்த கோயில் வந்து நம்ம ஊர் ஆளுங்க தான் இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி புதுப்பிச்சு கும்பாபிஷேகம்லாம் நடத்துனாங்க. ஆனால் இந்த கோயில் மட்டும் புதுப்பிக்கவே முடியல. ஃபண்ட்ஸ் கலெக்ட் பண்ணலான்னு நினைக்கும் போது ஏதாவது சின்ன பிரச்சனை ஆகி அப்படியே நின்றுது. இந்த கோயில் வந்து புதுப்பிச்சு கொஞ்சம் நல்லபடியாக இருந்தாக்கா அபிஷேகம் எல்லாம் ரெகுலராக நடக்கிற மாதிரி இருக்கணுன்ட்டு ஆசை எல்லாம் இருக்கும். பட் ஆனால் அது செய்யலான்னு வரும்போது ஏதாவது ஒரு தடங்கல் வந்து அப்படியே நின்றுது. யாராச்சும் ஹெல்ப் பண்ணி அது மூலயமா இந்த கோயில் புதுப்பிச்சாங்கனாக்கா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இங்கேருந்து பார்க்குறதுக்கு பாருங்கள், இந்த கோவில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே 2 சிவலிங்கம் இருக்குது. ஒரு சிவலிங்கம் வெளியே வெட்ட வெளியில் இருக்குது. இன்னொரு சிவலிங்கம் கோவில் உள்ள பூமியில் புதைஞ்சிருக்கு. ஆனாலும் கோபுரம் சிதலமடைஞ்சு ஓட்டை இருக்கிறதுனால வெயிலும் மழையும் கருவறையில் தானாக விழுகிற மாதிரி தான் இந்த கோவில் அமைப்பு தற்போது இருக்குது. இங்கே பாருங்கள், வேப்ப மரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய வேர்கள்லாம் பூமிக்கு மேலே வந்திருக்கு. இதை பார்க்குறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது, ஒரு ஆச்சரியமாகவும் இருக்குது. 7 கன்னிமார் சிலை இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த பகுதியில் கன்னிமார் வழிபாடு நடைபெற்றதற்கு சான்றாக இந்த சாமி சிலை இருக்குது பாருங்கள்.
இந்த கோவிலில் நிறைய கல்வெட்டுகள் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சாமி சிலைகளும் நிறையவே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது காலப்போக்கில் சிதைந்ததுனால இந்த கோவிலுடைய கல்வெட்டுகளும் சாமி சிலைகளும் காணாமல் போயிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மிகவும் பழமையான கோவில், ரொம்ப சிதிலமடைந்து காணப்படுது பாருங்கள். காஞ்சிபுரத்துலேருந்து Vandavasi க்கு செல்லக்கூடிய சாலையில் Koozhamanthal என்ற ஊருக்கு பக்கத்தில் தான் இந்த Ukkamperumbakkam என்ற கிராமம் இருக்குது. இந்த உக்கம்பெரும்பாக்கம் கிராமத்தில் 27 நட்சத்திர விருட்ச விநாயகர் திருக்கோவில் இருக்குது. 27 நட்சத்திரத்துக்கு உரிய 27 தல விருட்சங்களை வைத்து உருவாக்கப்பட்ட 27 நட்சத்திர விருட்ச விநாயகர் கோவில் இருக்குது. அந்த கோவில் சூப்பராக இருக்கும். விநாயகர் பெருமான் தனி சன்னதியில் காட்சி தராரு. அந்த 27 நட்சத்திர விருட்ச விநாயகர் திருக்கோவிலுடைய வீடியோவுடைய லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். இவ்வளவு பெரிய பனைமரம் வளர்கிற வரைக்குமே இந்த கோவில் பராமரிப்பின்றி பாழடைஞ்ச நிலையில் தான் காணப்பட்டிருக்கு பாருங்கள். பழமையான கோவிலில் பூமி கடையில் சிதைந்திருக்கக்கூடிய புதைந்திருக்கக்கூடிய சிவபெருமான். இந்த கோவில் விரைவில் நல்ல நிலைக்கு வரணும்னு சொல்லிட்டு நாமளும் சாமிக்கிட்ட வேண்டிப்போம். இந்த கோவிலை பற்றி வேறு ஏதேனும் தகவல்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மிகவும் பழமையான இந்த ஆலயத்தில் சாமி தரிசனம் நமக்கு கிடைச்சதில் ரொம்ப மகிழ்ச்சி. மீண்டும் வேறொரு கோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.